கண்காட்சி. இந்த கண்காட்சியில் வந்து 140 படங்கள் இடம்பெற்றிருக்கு. ஒரு 10 நிமிஷம் ஒரு கலைஞரோட வாழ்க்கை வரலாறு நம்ம நடிகர் பா விஜய் ரொம்ப அற்புதமாக பாடலோட கலைஞரோட வரலாறை இணைச்சிருக்காரு. அதே மாதிரி மணிவண்ணன் அவரோட எழுத்து இயக்கத்தில் ஒரு 10 நிமிடங்கள் ரொம்ப அழகான கலைஞரோட வாழ்க்கை வரலாறு கூடிய சுவாரஸ்யமாக பார்க்கக்கூடிய பாடல் காட்சிகளோடு இணைச்சிருக்காரு. இது இல்லாமல் 2 இடத்துல வந்து கலைஞர் நடு வயதோடு இருக்கிற இடத்துல அவரோட கவிதை, அந்த ஆற்றல், புலமை, தடையில்லாத கவிதை வர்ற ஒரு ஓலோகிராம் வச்சுருக்கோம். ஒரு இடத்துல வந்து வயதாக கொஞ்சம் 80 வயதுடைய கலைஞர் அவர் பேசுகிறாரு. மறைந்த பிறகு அவர் இந்த ஆட்சியை பற்றியும் முதல்வரை பற்றியும் பேசுகிற மாதிரி ஒரு ஓலோகிராம் வச்சுருக்கோம். இது இல்லாமல் இன்றைய நவீன தொழில்நுட்பத்தோட 3Dயோட ஒரு 10 நிமிஷம் கலைஞரை நேரில் காண்ற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாகிருக்கோம்.
ஆமாம்,
பியூஷன்
வர்ச்சுவல்.
வர்ச்சுவல் கிரியாலிட்டியில் அதை ஒன்று பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆமாம்
நிஜமாக லைஃபாக கிட்ட பார்க்குற மாதிரி இருக்குது. இதில் ஒரு 140 படங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த வடிவமைப்புக்கு முழுவதுமாக ஒத்துழைப்பு தந்த அரசு ஆர்ட்ஸ் கோபி அவர்களுக்கும், அதேபோல் அருமை நண்பர் நடிகர் பா விஜய் அவர்களுக்கும், அதேபோல் பியூஷன் அவர்களுக்கும், அதேபோல் நம்முடைய மணிவண்ணன் அவர்களுக்கும், அதேபோல் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் தான் சிறப்பு விருந்தினராக வர வேண்டும்.
ஆமாம்,
இப்பொழுது மோடியை எதிர்த்து பேசுவதில் முன்னணியிலே இருக்கின்ற ஒருவர், அதுவும் திரைப்பட புகழ் செல்லமே நடிகர் புகழ் அருமை அண்ணன் பிரகாஷ்ராஜ் அவர்கள் வர வேண்டும் என்று விரும்பி அழைத்தவுடன் உடனடியாக வருகிறேன் என்று ஒப்புதல் கொண்டதற்கும், இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் கட்டமைப்பதற்கு எங்களுக்கு அனுமதி அளித்த எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. பத்திரிகையாளர்களை அதிக வெப்பத்தில் உட்கார வைத்து விட்டோம். உடனடியாக இங்கே குளிர்சாதன பெட்டிகள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து இந்த நிகழ்வு 7ஆம் தேதி வரையில் நடைபெற இருக்கின்றது. பல திரைப்பட நடிகர்கள், அரசியல் பிரமுகர்கள் வர இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்தை குளுமையோடு வைத்துக் கொள்வதற்குண்டான முயற்சியை உடனடியாக மேற்கொள்கிறோம். ஏற்கனவே நீங்கள் பட்ட சிரமத்திற்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேச விட மாட்டீங்களா?
நன்றி.
10ஆம் தேதி காலேஜ் திறக்காங்கன்னா கல்லூரி மாணவர் வர்றதுக்கு வசதியா இருக்குன்னா கொஞ்சம் நீட்டிக்கலாமே. ஏன்னா கல்லூரி வந்து 10ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை,
நீங்க 7ஆம் தேதி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கணும்ல.
இது ஏற்கனவே வந்து இதுவரையில் ஒரு 7000க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் வருவதற்கு ஒப்புதல் தந்திருக்கின்றார்கள். ஆகவே கூடுதலாக சூழ்நிலையை பொறுத்து நீட்டிப்பதற்குண்டான முயற்சிகளை நிச்சயம் மேற்கொள்வோம்.
4ஆம் தேதிக்கு அப்புறம் அவரையும் கூப்பிடலாம். 4ஆம் தேதிக்கு அப்புறம் ஃப்ரீயாக இருப்பார், அவரையும் கூப்பிடலான்றேன்.
ஏம்மா, உனக்கு நன்றி சொல்லாமல் போயிட்டேம்மா,
அவரை பார்த்து நீங்க தான் வரவேற்று வரணும். வாங்க 2 அஞ்சு காலேஜ் கிளம்பி.
சொல்லிடுறேம்மா ஒரு வார்த்தை.
எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இருக்கு அவங்ககிட்ட கேட்கறது.
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லாத சொல்லி
இது புகழ்றாரா திட்டுறாரா என்னன்னு புரிய மாட்டேங்குது.
ஷூட்டிங்னா அது ஷூட்டிங்.
போலாமாண்ணா?
போலாம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி.
Thank you. நன்றி நன்றி நன்றி.
நீங்களே எல்லாரும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு நான் யாரையும் உள்ள அனுப்பலை, நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.